இரண்டு மூன்று பேரை திட்டமிட்டு நீங்கள் ஒரு குழுவாக சேர்த்து கொண்டு இங்கு பிரச்சனை செய்ய வேண்டும் என்கின்ற களத்தில்தான் இதுபோன்ற நிகழ்வுகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றீர்கள். நான் மக்கள் பிரச்சனையைத்தானே கேட்கின்றேன். அரசாங்கம் இவ்வளவு நிதி ஒதுக்கியிருக்கிறது என்று குறிப்பிடுகின்றது. அப்படி என்றால் சாவகச்சேரியில் இருக்கக்கூடிய பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய சாலைகளுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கப்படும் என்கின்ற விடயத்தை தெளிவாக நீங்கள் குறிப்பிடுங்கள் என்ற விடயத்தை தானே நான் குறிப்பிடுகின்றேன். இதில் ஏன் உங்களுக்கு கோபம் வருகிறது? நீங்கள் எனக்கு எதிராக கதைப்பதாக நினைத்து கொண்டு மக்களுக்கு எதிரான கருத்துக்களை நீங்கள் பதிவிடுகிறீர்கள் என்பதை மட்டும் மனதில் நினைத்து கொள்ளுங்கள். உங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல தேவையில்லை என்கின்ற கோபக்கணைகளோடு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் சாவகச்சேரியை மையப்படுத்தி நடந்த அந்த மக்கள் குறைகேட்பு கூட்டத்தில் பேசிய கருத்துகளும், வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிராக களத்தில் எழும்பி நின்று சிலர் பேசிய விடயங்களும் ஒரு பரபரப்பு செய்தியாக மாறி இருக்கக்கூடிய அதே வேளையில், இராணுவ விடயத்திற்காக எங்களுடைய இனத்தின் அந்த நிலங்கள் பறிக்கப்படுகின்றன. இந்த நிலங்கள் பறிக்கப்பட்ட நிலங்கள் இதுவரை திருப்பி கொடுக்கப்படவில்லை. அதற்கான புள்ளி விவரங்கள் இங்கு எதிலுமே காட்டப்படவில்லை. ஏன் இதுபோன்ற மறைவு நாடகங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டு இருக்கிறீர்கள் என்ற கேள்விகளை வைத்தியர் அர்ஜுனா வைத்த பொழுது அரசு சார்பில் வந்தவர்கள் பேசுவதற்கு அவர்கள் வார்த்தைகள் இல்லாமல் தடுமாறிய விடயங்கள் ஒரு பரபரப்பு களத்தை உருவாக்கி இருக்கிறது என்பதைத்தான் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. ஒரு 3 நாட்களாக வைத்தியர் அர்ஜுனா என்கின்ற பெயர் பரவலாக எல்லா மட்டங்களிலுமே பேசப்பட்டு கொண்டு இருந்தன. முதல் கூட்டத்தில் வைத்தியர் அர்ஜுனா அரசு ஊழியர்களை அவமானப்படுத்தி விட்டார், அரசு ஊழியர்களுக்கு எதிராக பேசுகிறார் என்கின்ற விடயங்கள் முதன்மைப்படுத்தப்பட்டு ஐயா ஸ்ரீதரன் போன்றவர்கள் கூட்டத்தை புறக்கணித்துவிட்டு வெளியேறக்கூடிய களம் அமைந்தது. முதலில் வந்த செய்திகளும் அதனை மையப்படுத்தியதாகத்தான் இருந்தது. வைத்தியர் அர்ஜுனா திட்டமிட்டு குழப்பங்களை உருவாக்குவதற்கான நடைமுறைகளை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார் என்கின்ற விடயத்தில்தான் பேசப்பட்டது. ஆனால் மறுநாள் தான் அதில் உள்ள உண்மை நிலை தெரிய ஆரம்பித்தது. மக்கள் பிரச்சனைகளை மையப்படுத்தி கொண்டு மக்களுக்காக ஒதுக்கப்படுகின்ற நிதி மக்களுக்கு சேர்க்கப்படுகிறதா என்கின்ற கேள்விகளைத்தான் வைத்தியர் வைத்திருக்கிறார் என்றும், அது வைத்தியருக்கு எதிராக இருந்தவர்களுக்கு அது ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தி இருக்கிறது என்கின்ற அடிப்படைதான் பரவலாக பேசப்பட்டது. சாவச்சேரியை மையப்படுத்தி நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த மக்கள் குறைகேட்பு கூட்டத்தில் கூட ஏறக்குறைய அதுபோன்ற ஒரு நிகழ்வுதான் அரங்கேறி இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அந்த கூட்டம் ஆரம்பித்த முதல் நிமிடத்திலிருந்தே அவர் புள்ளி விவரங்களோடு கேள்விகளை கேட்க ஆரம்பிக்கின்றார். ஆனால் அவர் கேள்வி கேட்கக்கூடிய விடயத்திற்கு பதில் சொல்வது எப்படி என்கின்ற ஒற்றை கணக்கீட்டில் பயணிக்கக்கூடிய நிலையைத்தான் அரசு சார்பில் வந்திருந்தவர்கள் எடுத்தார்கள். நீங்கள் 5000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்று குறிப்பிடுகின்றீர்கள். ஆனால் எங்களுடைய சாவகச்சேரிக்கு எவ்வளவு மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, இங்கு எந்தெந்த சாலைகள் புனரமைக்கப்படுவதற்கான களங்களை எடுக்க இருக்கிறது, எந்தெந்த சாலைகளுக்கு எவ்வளவு நிதி நீங்கள் ஒதுக்கி இருக்கிறீர்கள், இவைகளை தயவு கூர்ந்து கூறுங்கள் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் கேட்கிறார். ஆனால் அதற்கு பதில் சொல்வதற்கோ இல்லை இவ்வளவுதான் நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம் என்று சொல்வதற்கோ அரசால் நியமிக்கப்பட்டவர்களால் சொல்ல முடியாத ஒரு சூழல். இந்த சூழலில் ஒரு இருவர் எழும்பி வைத்தியர் அர்ஜுனா அவர்களிடம் சில கேள்விகளை கேட்கிறார்கள். அங்கு பரபரப்பு பற்றி கொள்கின்றது. அந்த சூழலில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள், நான் மக்கள் சார்ந்த விடயங்களை குறித்து பேசுகின்றேன், இங்கு என்ன நீங்கள் எவ்வளவு நிதி ஒதுக்கிறீர்கள் என்கின்ற விடயத்தை குறித்து பேசுகிறேன். ஆனால் நீங்கள் 2-3 பேர் ஒரு செட்டப் செய்து வைத்துக் கொண்டு என்னை எதிர்க்க வேண்டும் என்கின்ற களத்தில் நீங்கள் பேசிக்கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சற்று அமைதியாக அமருங்கள், நான் மக்களுக்காக பேசிக்கொண்டிருக்கிறேன் என்று வைத்தியர் குறிப்பிடவும் அதுவரை வேகமாக பேசியவர்கள் அமைதியாக அமர்ந்த களங்களும் பார்க்க முடிந்தது. அதுபோல ஒரு சகோதரி தன்னுடைய மனக்குமுறலை கொட்டுகின்ற அந்த களங்களும் அந்த கூட்டத்திலே அரங்கேறி இருந்ததை நம்மால் பார்க்க முடிந்தது. ஆனால் யாருடைய கேள்விகளுக்கும் அரசு சார்ந்தவர்கள் தெளிவான பதில்களை எடுத்து வைத்தார்களா என்றால் இல்லை என்பதுதான் வருத்தமான பதிவாக இருக்கின்றது. அந்த கூட்டத்திலே பலர் கலந்து கொண்டிருந்தார்கள். பலர் மக்கள் சார்ந்த விடயங்களை பேசுவதற்கான களங்களை எடுத்திருந்தார்கள். ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய பேச்சும் அவர் எடுத்து வைத்த குறிப்புகளும் தொடர்ச்சியாக அவர் கேட்ட கேள்விகளும் உண்மையிலே அங்கு இருக்கக்கூடியவர்களை சிந்திக்க வைத்திருக்கிறதா என்பதை விட வைத்தியர் அர்ஜுனா இவ்வளவு தெளிவான கருத்துகளோடு பேசுகிறாரே என்று ஒரு வியப்பைத்தான் அது ஏற்படுத்தி இருந்தது. இதுவரை பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்கள் சார்ந்த விடயங்களை பல இடங்களில் பேசியிருக்கின்றார்கள். ஆனால் வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகளும் அவரால் சொல்லப்படுகின்ற தகவல்களும் ஒரு பரபரப்பை கூட்டுகிறது என்பதை விட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு என்ன உரிமை இருக்கிறது என்பதை பறைசாற்றுவதாக அமைந்திருக்கின்றது. இதுவரை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கிடைத்த பதவியில் அழகாக எப்படி நத்தை ஓட்டுக்குள் தன் உடம்பை சுருக்கி கொண்டு இருக்குமோ அதுபோல பதவிக்குள் தங்களை சுருக்கி கொண்டு இருந்திருக்கிறார்கள் என்பதைத்தான் நாம் உணர முடிகின்றது. வைத்தியர் அர்ஜுனாவுடைய இந்த கேள்விகள் அதிரடிகளை கிளப்பி இருக்கிறது என்பதுதான் நிஜம். அதுபோல மக்களுடைய காணிகள் பறிப்பு. இந்த காணிகள் பறிப்பு என்கின்ற விடயம் பல காலங்களாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. 2009ற்கு பின்னால் இராணுவ முகாம் அமைக்கப்படுகிறது, இராணுவத்திற்கு இந்த இடம் தேவைப்படுகிறது என்று மக்களுடைய தனிப்பட்ட காணிகள் பறிக்கப்பட்டு கொண்டு இருந்தன. ஒவ்வொரு முறையும் தங்களுடைய காணிகள் பறிக்கப்படுகின்ற பொழுது மக்கள் எதிர்ப்பு தெரிவிப்பதும், அதன் பின்பு சட்டம், காவல்துறை போன்றவைகளுடைய மிரட்டல்கள் அடிப்படையில் அந்த காணிகள் எடுக்கப்படுவதும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருந்தது. யார் தங்களுக்காக நிற்கிறார் என்கின்ற நிலைப்பாடு அறியாத களத்தோடு மக்கள் தொடர்ச்சியாக போராட்டங்களை எடுக்கக்கூடிய நிகழ்வுகள் அரங்கேறிக் கொண்டு இருந்தன. ஆனால் இதுவரை அதற்கான வெற்றியோ அதற்கான பலனோ கிடைக்கவில்லை. இந்த சூழலில்தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அதை மிக தெளிவாக கேட்டார். நீங்கள் இங்கு காணிகள், மக்களுடைய காணிகள் பறிக்கப்படுகின்றது. அந்த காணிகள், பறிக்கப்பட்ட காணிகள் அனைத்துமே பொதுவான காணிகள் அல்ல. ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட உழைப்பில் உருவான அவர்களுடைய சொந்த காணி. அந்த காணிகள் பறிக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயத்தை குறித்து நீங்கள் கருத்துகள் கேட்டிருக்கிறீர்களா என்றால் கேட்டிருக்கிறீர்கள். அதற்கான தீர்வை கொடுத்திருக்கிறீர்கள் என்றால் இல்லை. தற்பொழுதும் காணிகள் விடயத்தில் நீங்கள் மௌனமே சாதிக்கின்றீர்கள். இங்கு இராணுவத்திற்காக எடுக்கப்பட்ட அந்த காணிகளுடைய பட்டியலை இங்கு கொண்டு வரவில்லை. அப்படி என்றால் ஏதோ ஒரு திட்டமிடுதல் உங்களுக்குள் இருக்கிறது. இப்பொழுது நாங்கள் கேட்கிறோம், இந்த காணிகள் அனைத்துமே அவைகள் மீண்டும் மக்களுக்கு திருப்பி கொடுப்பதற்கான நடவடிக்கையை உங்களுடைய அரசு எடுக்குமா? அதற்கான களங்களை உங்களுடைய அரசு கொண்டு வந்து நிறுவுமா? போன்ற பல கேள்விகளை வைத்தியர் கேட்டபொழுது அதிலிருந்து எப்படி நழுவி செல்வது என்பதைத்தான் கையில் எடுத்துக்கொண்டு அந்த அரசு சார்ந்தவர்கள் இருந்தார்கள் என்பதுதான் இங்கு நாம் எடுத்து வைக்க வேண்டிய பதிவாக இருக்கிறது. வைத்தியர் அர்ஜுனா, வைத்தியர் அர்ஜுனா, வைத்தியர் அர்ஜுனா, இந்த வார்த்தை பலரிடம் கோபத்தை கிளப்பிக் கொண்டிருக்கிறது, பலரிடம் விமர்சனத்தை கிளப்பிக் கொண்டிருக்கிறது என்று பல கதைகள் பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் வைத்தியர் அர்ஜுனா மக்களுக்காக களத்தில் நிற்கிறார் என்பதை ஒவ்வொரு தளங்களும் நிரூபித்துக் கொண்டே வருகிறது என்பதைத்தான் சாவகச்சேரியை மையப்படுத்தி நடந்த அந்த கூட்டத்தில் நம்மால் புரிய முடிகின்றது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.